புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவனே உலகின் ஆதாரமாக நிலைக்களனாக விளங்குகிறார். அந்த இறைவனின் பேராற்றலே நல்லவர்களை மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கச் செய்கிறது. தீயவர்களை தண்டித்து அவர்களது ஆணவத்தையும் ஆற்றலையும் அழிக்கிறது. இறைவனின் இந்த குணங்களை குறிக்கும் குறியீட்டு சொல்லே கந்தன். பாரதத்தின் பழம்பெரும் மொழியான தூய தமிழில் கந்து என்றால் யானைகள், மாடுகள் போன்ற விலங்குகளை கட்டி வைக்கும் நிலையான கம்பம், அதாவது தூண் என்று பொருள். இந்த சொல்லில் இருந்து பிறந்ததே கந்தன் என்ற திருப்பெயர். மதம் பிடித்த யானையாகவும் அலைபாயும் மாடாகவும் இருக்கும் மனிதர்களின் மனதை கட்டி வைத்து ஒருமுகப்படுத்தும் இறை ஆற்றலே கந்தன் என்றனர் நம் முன்னோர்கள். கந்து என்பதற்கு வேகமாக பாய்தல் என்றும் பொருள் உண்டு. பாரதத்தின் மற்றொரு தொன்மை வாய்ந்த மொழியான சம்ஸ்கிருதத்தில் ஸ்கந்த என்ற சொல்லுக்கும் வேகமாக பாய்தல், துள்ளி குதித்தல் ஆகிய பொருள்களோடு வற்றச் செய்தல், அழித்தல் ஆகிய பொருள்களும் உண்டு. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து துள்ளி குதித்து பாய்ந்து வெளியேறிய சுடரே அவரது பிரதிபிம்பமான ஸ்கந்தனாய் பிறப்பெடுத்தது. சூரபத்மன் உள்ளிட்ட அரக்கர்களின் ஆணவத்தை அந்த ஸ்கந்தனே அழித்தார். ஸ்கந்தன் என்ற சொல்லுக்கு வெற்றியை தரும் கடவுள் என்ற பொருள் இருப்பதாக வைணவ ஆகம நூலான பஞ்சராத்திரத்தின் நாரதீய சம்ஹிதை தெரிவிக்கிறது. காஷ்மீரத்தின் பண்டைய நூலான நீலமத புராணத்தில் குழந்தைகளை மகிழ்வூட்டும் முதன்மை கடவுளாக ஸ்கந்தன் வர்ணிக்கப்படுகிறார். நமது பழந்தமிழ் இலக்கியங்களும் கந்த பெருமானை குழந்தை கடவுளாக சேயோன் என்றுதானே கொண்டாடுகிறது. இந்த குமரக்கடவுள் கந்தசுவாமி என்ற திருப்பெயரில் மூலவராக அருள் பாலிக்கும் சென்னை கந்தகோட்டம் முத்துக்குமார சுவாமி திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிரக் காண்போம்.
எந்த ஒரு திருக்கோவிலிலும் கருவறைக்குள் பீடத்தின் மீதே மூலவர் திருக்காட்சி தருவது வழக்கம். இதற்கு மாறாக பீடம் இல்லாமல் வெறும் தரையிலேயே காலூன்றி நின்று அருள் பாலிக்கும் மூலவரை தரிசித்திருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட அதிசய மூலவரை தரிசிக்க வேண்டும் என்றால் தலைநகர் சென்னையின் தலைப்பகுதியாக திகழும் பாரிமுனையில் உள்ள கந்தகோட்டம் பகுதிக்கு வருகை தாருங்கள். இங்குதான் மூலவர் கந்தசுவாமி தரையில் நின்றபடி அருள் பாலிக்கிறார். அத்துடன் இந்த திருக்கோவிலில் மூலவருக்கு இணையாக உற்சவர் முத்துக்குமாரசுவாமியும் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக தனி கொடி மரத்துடன் தனிச்சன்னதியில் எழுந்தருளியிருக்கிறார். இவரது அழகிய திருமுகத்தில் புள்ளிகள் போல் பிசிறுகள் ஒட்டி கொண்டிருக்கின்றன. இந்த அதிசயங்கள் தொடர்பான ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். கடந்த பதினேழாம் நூற்றாண்டில் நிகழ்ந்த அதிசய சம்பவமே இந்த திருக்கோவிலின் தோற்றத்துக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. சென்னையில் வாழ்ந்து வந்த மாரிச்செட்டியார், கந்தப்ப ஆசாரி என்ற இரண்டு முருக பக்தர்கள் மாதந்தோறும் கிருத்திகை தினத்தன்று செங்கல்பட்டு அருகே உள்ள திருப்போரூர் திருத்தலத்துக்கு பாத யாத்திரையாகச் சென்று கந்தசுவாமியை வழிபட்டு வந்தனர். இதேபோல் கடந்த ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி மாதம் கிருத்திகை தினத்தன்று திருப்போரூர் கந்தசுவாமியை வழிபட்டு திரும்பிய இருவரும் வழியில் ஓய்வெடுக்க விரும்பி பழைய மாமல்லபுரம் சாலையில் செங்கண்மால் ஈஸ்வரன் கோவில் குளக்கரையில் அமர்ந்திருந்தபோது அசதி காரணமாக அப்படியே தூங்கிவிட்டனர். அப்போது அவர்களது கனவில் தோன்றிய முருகப்பெருமான், என்னை காண்பதற்காக ஏன் இவ்வளவு தூரம் உடலை வருத்தி கொண்டு கஷ்டப்படுகிறீர்கள்? இங்கே புற்றுக்குள் எனது பழைய விக்கிரகம் உள்ளது, அதனை எடுத்துப் போய் சென்னையில் பிரதிஷ்டை செய்து வழிபடுங்கள் என்று கூறினாராம். இருவரும் கண் விழித்து தாங்கள் கண்ட அதிசய கனவு பற்றி பேசிக் கொண்டனர். கனவில் கூறியபடியே அருகிலிருந்த புற்றுக்குள் முருகப்பெருமானின் விக்கிரகம் இருந்ததாம். அதனை எடுத்துக்கொண்டு இருவரும் சென்னை பாரிமுனை பகுதிக்கு வந்தபோது பாரம் தாங்க முடியாமல் முருகன் திருச்சிலையை கீழே வைத்துள்ளனர். அதற்கு பிறகு அந்த விக்கிரகத்தை அவர்களால் மீண்டும் தரையிலிருந்து எடுக்க முடியவில்லை. முருகன் இங்கேயே கோவில் கொள்ள விரும்புகின்றார் என்பதை அறிந்து கொண்ட அவர்கள் இருவரும் முதலில் செங்கல்லால் சிறிய கோவிலை எழுப்பினர். பின்னர் படிப்படியாக பக்தர்களின் நன்கொடைகளால் பெரிய கற்கோவில் எழுந்திருக்கிறது. இந்த கோவிலின் மூலவர் திருமேனி திருப்போரூரில் முன்பு மூலவராக அருள் பாலித்த விக்கிரகம் என்று கூறப்படுகிறது. முகலாயர் படையெடுப்பின் போது பல கோவில்கள் இடிக்கப்பட்டதால் திருப்போரூர் மூலவரான கந்தசுவாமியின் விக்கிரகம் ஓரிடத்தில் மறைத்து வைக்கப்பட்டதாகவும் அந்த விக்கிரகமே சென்னை முருக பக்தர்களுக்கு பின்னர் கிடைத்ததாகவும் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. மூலவர் கந்தசுவாமி தானே விரும்பி நின்றதால் அவருக்கு இங்கே பீடம் ஏதுமில்லையாம். மூலவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சில ஆண்டுகளுக்கு பிறகு உற்சவர் சிலை செய்ய கோவில் கமிட்டியார் முடிவெடுத்தனர்.
அதன்படி சிற்பக்கலையில் சிறந்த வல்லுநர் ஒருவர் பஞ்சலோகத்தில் உற்சவர் சிலையை செய்து வார்ப்படத்திலிருந்து எடுத்தபோது அந்த விக்கிரகம் தங்கம் போல் தகதகவென மின்னியது. அதே நேரத்தில் திருமேனி முழுவதும் முட்கள் போல் சிறு சிறு பிசிறுகள் ஒட்டிக் கொண்டிருந்தன. அவற்றை செதுக்கி அகற்றுவதற்காக சிற்பி தொட்டபோது மின்சாரம் தாக்கியதைப் போல் தூக்கி வீசப்பட்டார். அனலாக கொதிக்கும் இந்த விக்கிரகத்தை செதுக்கி சுத்தப்படுத்தும் சக்தி எனக்கில்லை என்று சிற்பி சொல்லிவிட்டபடியால் உற்சவர் திருச்சிலை ஓர் அறைக்குள் பாதுகாப்பாக பூட்டி வைக்கப்பட்டது. இரண்டு ஆண்டுகள் கழிந்த பிறகு காசியிலிருந்து திரும்பிய சாம்பையர் என்ற வேத வல்லுநர் உற்சவர் திருச்சிலையை பார்த்துவிட்டு மூலவருக்கு இணையான சக்தி உற்சவருக்கு இருப்பதாகவும் தியான ஆற்றலின் மூலம் இந்த சிலையில் உள்ள பிசிறுகளை எடுப்பதாகவும் கூறினார். அதன்படியே மூடிய அறைக்குள் வேத மந்திரங்களை தியானித்து உற்சவர் திருமேனியிலிருந்த பிசிறுகளை அவர் நீக்கிவிட்ட போதிலும் திருமுகத்தில் உள்ள பிசிறுகளை மட்டும் நீக்க முடியவில்லை. இறைவன் விருப்பப்படி அந்த பிசிறுகள் அப்படியே இருக்கட்டும் என்று கூறிவிட்டார்.
ஆற்றுப்படை கண்டவனே ஆறுமுகம் என்பவனே, அம்மையப்பன் உனக்கிருந்தும் தன்னந்தனி நின்றவனே.
காஞ்சி மாநகரில் குமரக்கோட்டம் என்று அழைக்கப்படும் திருத்தலத்தில் சுப்பிரமணியர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில்தான் கடந்த பனிரெண்டாம் நூற்றாண்டில் கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றிய கந்த புராணம் அரங்கேறியது. இந்த ஆலயத்தில் ஐந்து தலை நாகம் குடை பிடிக்கும் அனந்த சுப்பிரமணியர் எனப்படும் நாக சுப்பிரமணியர் உற்சவராக அருள் பாலிக்கிறார். இதேபோல் சென்னை மாநகரில் மூலவராக கந்தசுவாமியும் உற்சவராக முத்துக்குமார சுவாமியும் அருள் பாலிக்கும் கந்தகோட்டம் திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின்தொடரும். சென்னை கந்தகோட்டம் முத்துக்குமார சுவாமி திருக்கோவிலை மிகச்சிறந்த முருகபக்தரும் சமரச சுத்த சன்மார்க்கத்தை உருவாக்கியவருமான வள்ளலார் என்று புகழப்படும் சுவாமி ராமலிங்க அடிகளார் தமது திருவருட்பாவில் போற்றி துதித்துள்ளார். ஒருமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறிபிடி தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர் தலமோங்கு கந்த வேலே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே என்று கந்தக்கோட்டம் முருகப்பெருமானிடம் வள்ளலார் வேண்டுகிறார்.
முருகப்பெருமானே, மனத்தை ஒருமுகப்படுத்தி உனது திருவடிகளை மட்டுமே நினைக்கின்ற உத்தம பக்தர்களோடு எனக்கு நட்புறவு ஏற்பட வேண்டும். உள்ளுக்குள்ளே நஞ்சை வைத்துக்கொண்டு வெளியிலே நல்லவர் போல் பேசி நடிக்கும் வஞ்சகர்களின் நட்பு கலந்து விடாதபடி நீ காத்தருள வேண்டும். பெருமைக்கு உரிய உனது புகழை எப்போதும் நான் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். தப்பி தவறி கூட நான் பொய் பேசாமல் இருக்க வேண்டும். பெருநெறி எனப்படும் ஒழுக்கமான தவ வாழ்க்கையில் இருந்து வழுவாமல் நான் வாழ வேண்டும். பிறரை துன்புறுத்தும் பேய்த்தனமான மதவெறி என்னை பிடித்து விடாமல் நீ காத்தருள வேண்டும். மதிமயக்கும் காமவெறியான பெண்ணாசை என்னை பிடிக்காமலும் காக்க வேண்டும். எந்த நிலையிலும் முருகா உன்னை நான் மறக்காமல் இருக்க வேண்டும். உன்னிடம் பக்தி பாராட்டுகின்ற நல்ல புத்தி வேண்டும். புத்தியை வழிதவறாமல் காப்பாற்றுகின்ற உனது கருணையாகிய அருள் செல்வம் வேண்டும். உனது மீதான பக்தியை தளரச் செய்யும் வகையில் உடலையும் உள்ளத்தையும் வருத்தும் நோய்கள் ஏதும் வராதபடி ஆரோக்கியமான வாழ்வை நான் வாழ வேண்டும். அறச்செயல்கள் மிகுந்திருக்கும் சென்னை மாநகரில் கந்தகோட்டம் என்ற திருத்தலத்தில் எப்போதும் இந்த திருத்தலத்தின் புனிதத்தை ஓங்கச் செய்யும் கந்தவேலே, குளிர்ச்சி பொருந்திய தூய்மையான ரத்தினம் போல் பிரகாசிப்பவனே, உள்முகத்தில் ஆராதிக்கும் போது பரம்பொருளான சிவமாக ஒளிர்பவனே, ஆறுமுக கடவுளான தெய்வ சிகாமணியே முருகப்பெருமானே என்று இந்த பாடலுக்கு பொருள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த கந்தவேல் அருளாட்சி நடத்தும் கந்தக்கோட்டம் முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில் குறித்த ஆலயவளம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சென்னை பாரிமுனையில் கடைகளும் வீடுகளும் மக்கள் நெருக்கடியும் மிகுந்த ரத்தன் பஜாரில் நைனியப்ப தெருவில் கந்தக்கோட்டம் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு கிழக்கு மற்றும் வடக்கு ஆகிய இரு புறங்களில் நுழைவாயில் உள்ளது. வடக்கு புறத்தில் ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் கோவில் கொடிமரமும் அமைந்துள்ளன. ஆனால் இந்த ராஜகோபுரத்துக்கு நேரே மூலவர் சன்னதியின் வாசல் அமைந்திருக்கவில்லை. கொடிமரத்துக்கும் மூலவர் கருவறைக்கும் இடையே துளைகளை கொண்ட சுவர்தான் உள்ளது. மூலவர் சன்னதி வாசல் வேறு புறத்தில் உள்ளது. இந்த கோவில் வளாகத்துக்குள் நெருக்கமான கட்டடங்களுக்கு மத்தியில் ஆலயத்தின் திருக்குளம் அமைந்திருப்பது காண்பதற்கு வித்தியாசமான அனுபவத்தை தருகிறது. இந்த திருக்குளத்துக்கு சரவண பொய்கை என்று திருப்பெயர்.
நீ ஆடி வா.
இந்த குளத்தின் கரையில் விநாயகர் வீற்றிருக்கிறார். அவருக்கு வலப்புறத்தில் லக்ஷ்மி தேவியும் இடப்புறத்தில் சரஸ்வதி தேவியும் அருள் பாலிக்கின்றனர். திருக்குளத்துக்கு மேலே குளக்கரை விநாயகர் என்ற பெயரிலான மற்றொரு பிள்ளையார் சன்னதியும் அமைந்திருக்கிறது. இந்த சன்னதிக்குள் சித்தி புத்தி சமேதராக விநாயகர் திருக்காட்சி தருகிறார். அருகே மற்றொரு சன்னதியில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மனும் அருள் பாலிக்கின்றனர். இவர்களை வணங்கிவிட்டு மூலவர் சன்னதி நோக்கி செல்ல வேண்டும். மூலவர் சன்னதி கருவறைக்குள் அழகே திருவுருவாய் சிறிய பாலகன் போன்று சுமார் இரண்டடி உயரத்தில் கல்வி கிரகமாய் மூலவர் கந்தசுவாமி அருள் பாலிக்கிறார். பீடம் ஏதுமின்றி தரையில் காலையும் வேலையும் ஊன்றி நிற்கும் கந்தசுவாமி காண்பவர் மனமாகிய பீடத்திலும் தமது திருப்பாதங்களை பதிக்கும் விதத்தில் அழகுடன் ஜொலிக்கிறார். மூலவருக்கு இருபுறத்திலும் வள்ளியும் தெய்வானையும் திருக்காட்சி தருகின்றனர். கந்தக்கோட்டம் திருக்கோவிலில் தனி கொடிமரத்துடன் கூடிய தனிச்சன்னதியில் உற்சவ மூர்த்தியான முத்துக்குமாரசுவாமி அருள் பாலிக்கிறார். பஞ்சலோக விக்கிரகத்தில் தங்கம் போல் மின்னும் தேஜசுடன் திருக்காட்சி அளிக்கின்ற உற்சவரை காண்பதற்கு கண்கோடி வேண்டும். முட்களுக்கு மத்தியில் ரோஜா மலர் பூத்திருப்பதைப் போல சிறு சிறு பிசிறுகளுடன் முத்துக்குமார சுவாமியின் சிவந்த திருமுகம் காட்சியளிக்கிறது. அவருக்கு இருபுறங்களிலும் வள்ளியும் தெய்வானையும் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கின்றனர். விசேஷ நாட்களில் இந்த உற்சவ மூர்த்திக்கே கோவிலின் முதல் பூஜை நடத்தப்படுவது இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சமாகும்.
குமரா சக்தி குமரா மயில் மீதேறி நீ ஆடி வா, என் சிந்தைக்குள் நீ ஓடி வா.
இலங்கை வடக்கு பகுதியில் தமிழர்கள் அதிகம் வாழும் யாழ்ப்பாணத்தில் மாவிட்டபுரம், நல்லூர், இனுவில் ஆகிய மூன்று திருத்தலங்களில் பழமை வாய்ந்த கந்தசுவாமி திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இலங்கை கிழக்கு பகுதியில் யாழ்ப்பாணத்தை அடுத்துள்ள புராண சிறப்பு வாய்ந்த திருகோணமலையில் வில்லூன்றி கந்தசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. மேலும் இலங்கை கதிர்காமத்தில் உலக புகழ்பெற்ற கந்தன் கோவில் உள்ளது. இதேபோல் தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் கந்தசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலின் பழைய மூலவரே சென்னையில் எழுந்தருளி இருப்பதாக கருதப்படும் கந்தகோட்டம் திருத்தலத்தின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டம் பண்பொழில் அருகே திருமலை எனப்படும் திரிகூடமலையில் முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, ஈரோடு மாவட்டம் அந்தியூர், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள பெரும்பேடு ஆகிய திருத்தலங்களிலும் முத்துக்குமார சுவாமி கோவில்கள் உள்ளன. மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாதர் ஆலயத்தில் பிரசித்தி பெற்ற முத்துக்குமார சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. இந்த வரிசையில் சென்னை மாநகரில் கந்தகோட்டம் என்று அழைக்கப்படும் முத்துக்குமார சுவாமி திருக்கோவிலின் சிறப்புகளை எடுத்து கூறும் ஆலயவளம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கந்தக்கோட்டம் கோவில் பிரகாரத்தில் வள்ளி தெய்வானை உடனுறை ஆறுமுக பெருமானாகவும் முருகன் மற்றொரு சன்னதியில் அருள் சுரக்கின்றார். முருகன் அடியவர்களான சிதம்பரம் சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், பாம்பன் சுவாமிகள் மற்றும் தண்டபாணி சுவாமிகள் ஆகியோரின் சன்னதிகளும் பிரகாரத்தில் அமைந்திருக்கின்றன. மூலவர் கருவறை கோஷ்டத்தில் ஞான கடவுளாக தட்சிணாமூர்த்தியும் அருள் பாலிக்கிறார். இந்த திருக்கோவிலில் பசுமடமும் அமைந்திருக்கிறது. கோவிலில் தினம்தோறும் கோமாதா பூஜை நடத்தப்படுகிறது. இங்குள்ள பசுக்களுக்கு கீரைகளையும் பழங்களையும் கொடுத்து வணங்கினால் தீராத நோய்கள் தீரும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதேபோல் தோல் நோய் மற்றும் கட்டிகள், கொப்புளங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவை நீங்க சரவண பொய்கை திருக்குளத்தில் வெல்லம் கரைத்து வேண்டிக் கொள்கின்றனர். இந்த ஆலயத்தில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் சுவாமிக்கு விசேஷ பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதனை தரிசித்தால் குடும்பம் சிறக்கும், செல்வ வளம் செழிக்கும் என்பது ஐதீகம். வேண்டியதை நிறைவேற்றும் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தியும் பால் குடம், பால் காவடி ஏந்தி வந்து அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
பரபரப்பு மிகுந்த சென்னையின் பாரிமுனை பகுதியில் மனத்துக்கு அமைதியை தரும் கந்தகோட்டம் முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் நானூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் நிலம், நகைகள், ரொக்கப்பணம் ஆகியவற்றை காணிக்கையாக வழங்கியுள்ளனர். மகாகவி பாரதியாரும் கந்தக்கோட்டத்துக்கு வருகை தந்து முருகப்பெருமானை வழிபட்டு பாடல்களை பாடியுள்ளதாக கூறப்படுகிறது. குமார தந்திரம் என்ற ஆகமத்தின் அடிப்படையில் தினசரி பூஜைகள் சிறப்பாக நடத்தப்படும் இந்த திருக்கோவிலின் ஸ்தல விருட்சமாக மகிழ மரம் இருப்பது வணங்கும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சி உறுதி என்பதை உரைப்பதைப் போல் உள்ளது. கந்தக்கோட்டம் முத்துக்குமாரசுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதத்தில் கோவிலின் பிரதான திருவிழா பதினெட்டு நாட்களுக்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர வைகாசியில் வசந்த உற்சவம், ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை, ஐப்பசியில் கந்த சஷ்டி மற்றும் பங்குனி உத்திரம் ஆகிய திருவிழாக்களும் விமரிசையாக நடத்தப்படுகின்றன. இந்த திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து நிமிடங்களில் நடந்தே சென்றுவிடும் தூரத்தில் கந்தகோட்டம் அமைந்துள்ளது. அங்கு சென்று மூலவர் கந்த சுவாமியையும் உற்சவர் முத்துக்குமார சுவாமியையும் வணங்கி வழிபட்டால் வாழ்க்கை முத்துப்போல் பிரகாசிக்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.